நம்ம இன்றைக்கி பண்ண போகிற மைசூர் பாக்கில் ஆயில் கம்மி, நெய் கம்மி, சீனியும் கம்மி, அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம். இந்த மாதிரி சாஃப்டான Carrot Mysore Pak எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பால் பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் சாஃப்ட் மைசூர் பாக்கு ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேன் பால் பவுடர் போட்டு. நான் நான் இதில் சேர்க்கலை. இப்போது இதை வந்து வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜலிக்கியில் நம்ம ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இந்த ஒரு கப் மாவுக்கு நான் முக்கால் கப் ஆயில் சேர்த்துருக்கேன். முக்கால் கப் ஆயிலில் இந்த கடலை மாவை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். நான் போன முறை சாஃப்ட் மைசூர் பாக்கு ஒரு கப் க ஒரு கப் ஆயில் சேர்த்துருப்பேன். இதில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம மாவு ரெடி ஆயிருச்சு. இதை தனியாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு சீனி பார்க்கலாம். பொதுவாக ஒன்றுக்கு மூணு சேர்ப்பாங்க. நான் ஒன்றுக்கு ஒன்றரை தான் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப் சீனி சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப் சீனிக்கு அதில் பாதி முக்கால் கப் தண்ணி சேர்க்கணும். இந்த முக்கால் கப் தண்ணியில் கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மிச்சம் வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கேரட் வந்து அரைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ துருவி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்ச கேரட் வந்து நான் வந்து இது வந்து மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதை எடுத்துட்டு இது கூட நம்ம மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா அந்த தண்ணி, அதை சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்தால் அரை கப் தான் வரும். அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக போட சொன்னேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதில் வந்து அரை கப் தான் வந்திருக்கு நமக்கு. அதாவது முழு கப்பில் அரை கப் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சீனி கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை கப் நெய் எடுத்துக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சு ஹீட் பண்ணுறப்போ அதை எடுத்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு கலர ஆரம்பிச்சிடலாம். இது வரைக்கும் தான் நமக்கு டைம் எடுக்கும். அடுப்பில் வச்சுட்டா சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும், ஒரு பத்தே நிமிஷத்துக்குள்ளே. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பொதுவாக நம்ம கடைகளில் வாங்குறதுலாம் கண்டிப்பாக கலர் இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து Carrot Mysore Pak வந்து அந்த கலரில் கிடைக்கிது. நம்ம வந்து கலர் பொடி எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லேசாக கலர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாகு பதம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி எடுத்து பார்க்குறப்ப அந்த தெரியுது இல்லையா, அந்த நூல் மாதிரி வந்து விடும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை அதில் ஊற்றிக்கலாம். நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பக்கத்தில் நெய்யையும் ஹீட் பண்ணிக்கலாம். நெய் ஹீட் ஆகட்டும். நெய் வந்து ரொம்ப புகை வர்ற அளவுக்கு சூடாகக்கூடாது. அதே மாதிரி பக்கத்தில் நான் ட்ரேயும் நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு டைம் பத்தாது, நமக்கு கொதிச்சோடனே டக்குன்னு கொ ஊற்றுற மாதிரி வரும். அதனால் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு முறை சேர்த்துருக்கேன் அந்த அரை கப் நெய்யை. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாத்திரம் வேறு அடிகனமான பாத்திரம், அதோட ஹீட்டுமே நிறைய இருக்கும். நல்லா நுரைச்சி கீழே வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வரணும், அதுதான் பக்குவம். இப்போ நான் ரெண்டாவது முறை நெய் ஊற்றிட்டேன். நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இப்போ மூணாவது முறை நெய் ஊற்றிட்டேன். மொத்த நெய்யும் ஊற்றிட்டேன். இப்போ கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ கொஞ்ச நேரம் அந்த நெய் வந்து அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் விட்டுடலாம். நெய் நல்லா எல்லாத்துலேயும் கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு. அதே நேரத்தில் பாத்திரத்தில் ஒட்டமும் இல்லை. இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற ட்ரேயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நம்ம ஒரு நெய் தடவின ஸ்பூனால் லெவல் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்பூனால் நம்ம சூடாக இருக்கும் போதே இப்படி எடுத்து நம்ம அப்படி உருட்டி பார்த்தோன்னா இந்த மாதிரி, இது எனக்கு ரொம்ப சாஃப்ட் பதமும் இல்லை, கொஞ்சம் ஹார்டான பதம் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு அதுதான் வேணும்னு எடுத்திருக்கேன். ரொம்ப சாஃப்ட்டுன்னா இன்னும் அப்படி தொடும்போதே நெல்லு நெல்லுன்னு வரணும். இப்போ இது வந்து கொஞ்சம் அ அரை சூடு இருக்கிறப்பவே நம்ம நமக்கு தேவையான ஷேப்பில் கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
கோடு போட்டுட்டு விட்டுலாம், நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு கார்னர்லேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா பீஸும் ஈஸியாக எடுக்க வந்துடும். நான் வந்து ரெண்டு ஷேப்பில் வந்துட்டு கோடு போட்டிருக்கேன். ஒன்று நீள நீளமாகவும் இன்னொன்று வந்து ஸ்கொயர் ஸ்கொயராகவும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து அந்த வடிவத்தில் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்டான Carrot Mysore Pak ரெடி ஆயிருச்சு. கம்மியான நெய், கம்மியான எண்ணெய், கம்மியான சீனி, கொஞ்சம் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். ஹெல்த் கான்சியஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. இந்த பாருங்கள், கலர் நல்லா வந்திருக்கு. அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.